காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருப்பது, பார்த்த உடனே ஒரு ஆணையோ பெண்ணையோ vasiyam செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மோகினியினுடைய மந்திரம் பத்தி நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது vasiyam அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய விதமான வசிய முறைகள் இருக்கு. இன்னைக்கு எல்லா விதங்கள்லையும் முக்கியமான ஒரு சில எல்லா விதமான பொருட்களையுமே நம்ம vasiyam செய்யலாம். உதாரணத்துக்கு ஒருவருக்கு ஒரு மஞ்சளை கொடுத்தா கூட வசியப்படுத்திக்கலாம், அல்லது ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுக்குறோம் அப்படின்னாக்க வசியப்படுத்திக்கலாம். அப்படி ஒரு குங்குமமோ அல்லது விபூதியோ இது மாதிரியான எண்ணற்ற பூஜைக்கு உண்டான பொருட்களை வச்சு நம்ம ஒருவரை vasiyam செய்ய முடியும். அப்படி அதுலேயும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, மோகினியை வச்சு நம்ம ஒருவருக்கு vasiyam செய்யறோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக அதுல இருந்து அவங்க மீண்டு போகவே முடியாது. நிறைய பேர் நீங்க பார்த்துருக்கலாம், எனக்கு இவரை விட்டு என்னால் பிரிஞ்சு வர முடியல, எனக்கு அந்த பொண்ணை விட்டு என்னால் பிரிஞ்சு வர முடியல அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்ப என்ன அப்படின்னாக்க, அவங்க இந்த மோகினியை பயன்படுத்தி நாம ஒருவருக்கு vasiyam செஞ்சோம் அப்படின்னாக்க அந்த வசியத்தில் இருக்கக்கூடியவங்களை பிரிக்கிறது ரொம்ப கடினம். அதனாலதான் நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, மோகினியை வச்சு ஆண் வசியமோ பெண் வசியமோ செய்வாங்க. இந்த மோகினியானது என்ன செய்யும் அப்படின்னாக்கா, ஒருவரை மோகம் கொள்வதற்கு இந்த மோகினி பயன்படுத்துவாங்க. அப்படி மோகம் கொள்வதற்கு இந்த மோகினியை பயன்படுத்தி எந்த ஒரு நபரையும் வசியப்படுத்திட்டோம் அப்படின்னாக்க, அவரை அவங்க கிட்ட இருந்து ஒரு ஆண்கிட்டையும் பெண்கிட்டையும் இருந்து பிரிக்கிறதானது ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மந்திரம் தான். நிறைய பேருக்கு அப்படின்னாக்க கணவன் மனைவிக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வசியம் இல்லாத, பொருத்தம் இல்லாத சூழ்நிலைகள் தான் இருக்குது. நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். என்னுடைய கணவர் என்கிட்ட நல்லா பேச மாட்டேங்கிறாரு, என் கூட நல்லா குடும்பம் நடத்த மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய மனைவி என்கிட்ட அன்பா இருக்கிறது இல்லை, அவங்க வேற ஒரு அன்பை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட வருத்தப்பட்டு பேசி இருக்கக்கூடிய சூழல்லாம் நிறைய இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மோகினி மந்திரத்தை நம்ம பிரயோகப்படுத்தணும் அப்படின்னாக்க ஒருவருக்கு ஒருவர் அன்பு எப்போதுமே விலகி போகாது. எப்போதுமே உங்களுக்குள்ள ஒரு மோகம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த மோகினியை எப்படி வசியப்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மோகினியை வசியப்படுத்தணும் அப்படின்னாக்க இதற்கு ஒரு உருவ பொம்மை வேணும். ஒரு பெண் வடிவம் கொண்ட ஒரு பொம்மை வேணும். அந்த பொம்மையை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த எந்திரத்தை அந்த பொம்மையில வைக்கணும். பொம்மையில ஒரு மர பொம்மையோ அல்லது வேற ஏதாவது ஒரு உருவத்துல பெண் பாவை இருந்துச்சு அப்படின்னாக்க, ஒரு மரப்பாவையை நம்ம எடுத்துக்கோமே. இப்போ கடையிலாம் பார்த்தீங்கன்னாக்கா மரப்பாவை கிடைக்குது. அது பெண் பாவை எடுத்து வச்சு அதனுடைய இந்த எந்திரத்தை சின்னதாக ஒரு தகட்டில் எழுதி அந்த பாவையில நீங்க என்ன செய்யணும், காப்பர் ஆணியை வச்சு நீங்க அடிச்சிடணும். அப்படி அடைச்சிட்டு அந்த பாவைக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த பாவையை அபிஷேகம் செய்யணும். அபிஷேகம் செஞ்சதுக்கு பிறகு நீங்க அதை பூஜைக்கு தயார்படுத்தணும். இந்த பூஜை செய்யக்கூடிய நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசையில மட்டும்தான் இந்த பூஜையை நீங்க செய்யணும். அமாவாசையில யாருமே இல்லாத ஒரு இடத்துல இந்த பூஜையை நீங்க செய்யணும். யாருமே இல்லாத இடம் அப்படின்னாக்க ஆள் நடமாட்டம் இருக்கக்கூடாது. வீட்டுல பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னாக்க அந்த வீட்டுல நீங்க மட்டும்தான் இருக்கணும், சுத்திலும் வீடு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடமா இருக்கணும். அதாவது தோப்பு வீடா இருக்கணும், அல்லது தோப்புக்கு போயிடணும். இந்த மோகினியை பூஜை செய்யணும், வசியப்படுத்தணும் அப்படின்னாக்கா பொதுவாக காட்டுப்பகுதியில நீங்க இந்த பூஜையை பண்ணீங்க அப்படின்னாக்க அந்த தேவதையானது என்ன செய்யணும்னாக்கா உடனே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒதுக்குப்புறமா அப்பால, அதாவது ஊருக்கு அப்பால இருக்கக்கூடிய இடங்கள்ல காட்டு பகுதிகளையோ அல்லது தோட்டத்து வீடுகள்லையோ இந்த பூஜையை பண்றது ரொம்ப ஒரு சிறப்பு. இந்த பூஜைக்கு என்ன மாதிரியான படையல் பொருள் வேணும்னு கேட்டீங்கன்னாக்கா, மோகினிக்கு எப்போதுமே சிறுதானியங்கள் ரொம்ப பிடிக்கும். சிறுதானிய வகைகள் நீங்க வச்சு நல்ல வாசனம் நிறைந்த பொருட்கள் வைக்கணும். வாசனை திரவியங்கள் நிறைய இருக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னாக்க ஜவ்வாது, பூவில் பார்த்தீங்கன்னாக்க வாசமான பூ வைக்கணும். அப்படி நீங்க வாசமான நீங்க இந்த மோகினியுடைய பூஜை செய்யறதுக்கு ஒரு இடத்த உட்காந்துட்டாவே நல்ல வாசம் நிறைந்த இடமா இருக்கணும். அந்த மாதிரி தயார் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு என்ன செய்யணும்னாக்கா, இது மந்திர பிரயோகம். இந்த மந்திர பிரயோகங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இந்த மந்திர பிரயோகம் நீங்க ஒரு நாளைக்கு 10,008 உரு கொடுக்கணும். ஒரு 21 நாளைக்கு இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும், இந்த மோகினியானது உங்களுக்கு சித்தி ஆயிடும். இப்போ இதனுடைய மந்திரத்தை என்னன்றது பார்க்கலாம். அறிவோம் அரகர மோகினி, ஆதி மோகினி, சவ்வும் கிளியும், கிடன மோகினி, மவ்வும் மையும், அனைத்திடு மோகினி, வா வா ரீம், வவ்வும் வாழை மோகினி, வந்தருள் செவ்வாய், உன் பாதம் போற்றினேன், உன் அருள் வருக சிவாய நம அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த மோகினியானது உடனே வரும். மிக விரைவிலே, அதாவது காலதாமதங்கள் ஏற்படாம உடனே அந்த மோகினியானது உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் பெரிய மந்திரமா தான் இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 10 முறை சொன்னாலே உங்களுக்கு இந்த மந்திரமானது என்ன செய்யும் அப்படின்னாக்க உங்களுக்கு ரொம்ப எளிமையாக வசியமாகிடும். அதாவது சரளமாக சொல்வதற்கு வசியமாகிடும். அதற்கு பிறகு நீங்க ஒரு பூஜையை பண்ணும்பொழுது நீங்க சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக இந்த பூஜைகள் உங்களுக்கு முடிஞ்சிடும். இந்த பூஜையில முடிஞ்சதுக்கு பிறகு நான் எப்படி வந்து ஒருவரை வசியப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, யாராவது உங்க பக்கத்துல இருந்தாக்க, யாராவது கிடையாது, உங்களுடைய மனைவியோ அல்லது கணவரோ பக்கத்துல இருக்கும்பொழுது சண்டை வந்துருச்சு அப்படின்னாக்கா அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்களுடைய கண்ணை பார்த்து இந்த மந்திரம் சொல்லும் பொழுது உங்களுக்கு அப்படியே அவங்க வசியமாயிடுவாங்க. நீங்க பெருசா அதாவது பெருசா அவங்களுக்கு பூஜை பண்ணணும், பெரிய விதத்துல அவங்கள்ட்ட ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுடைய கண்ணை பார்த்து ஒரு 5 நிமிஷம் இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்திட்டுனாவே போதும். அந்த யாரை பார்த்து நீங்க இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அவங்க உங்களை கவர்ந்துருவாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குது, எதுக்கு என்கிட்ட சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி மாறிடுவாங்க. பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கும். இந்த மந்திரம் நீங்க கொடுக்கும் பொழுது என்ன செய்யும்னாக்க அப்படியே மாறி உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தவறான விஷயங்களுக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தாதீங்க தயவு செய்து. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, காதலர்கள், நண்பர்கள், இந்த மாதிரியான ஆட்களுக்கு நீங்க இந்த மந்திர பிரயோகத்தை கொடுத்து அவங்கள உங்களுக்கு வசியப்படுத்தி வச்சுக்கோங்க. மோகினியோட வசியம்ங்கிறது ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு மந்திரம். அதனால இந்த மந்திரத்தை யாரும் தவறாக பயன்படுத்தாதீங்க. இந்த மந்திரம் எந்திரம் ரொம்ப முக்கியமான ஒரு சூட்சுமமா வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதனால தவறாக பயன்படுத்த வேண்டாம், தேவைக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா விதம் மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.